உங்கள் வீட்டில் புளிப்பு மாவு இருந்தால் இந்த மாதிரி குழிப்பணியாரம் செஞ்சு கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து அந்த மாவு எடுத்துக்கலாம். 2 வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம். 2 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுக்கலாம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம் கொத்தமல்லியில். ஜீரகம் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அரை கப்பு ரவை போட்டுக்கலாம். போட்டுட்டு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அந்த மாவுலேயே நம்ம ஏற்கனவே உப்பு கலக்கியிருப்போம். அதனால் வந்து இப்போ அரை டீஸ்பூன் உப்பு போட்டால் போதும் அந்த ரவைக்காக. இப்போ அரை கிளாஸ் தண்ணி மட்டும் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறலாம். இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ பணியாரக்கல்லை சூடாக்கிட்டு தண்ணி தெளிச்சுட்டு இந்த மாதிரி எல்லா குழியிலையும் அரை அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு முக்கால் குழி அளவு நிரப்புற அளவுக்கு இந்த மாவை விட்டுக்கணும். மாவை விட்டுட்டு அந்த எண்ணெயை வச்சுக்கணும். அப்போ தான் வந்து இப்போ மூடி வைக்கும்போது அந்த கரெக்டான இதுக்கு வந்து வெந்து வரும். இந்த அளவுக்கு இப்போ ஃபுல் குழியில் விட்டிங்கன்னா அது வந்து பொங்கி வந்துடும். பணியாரம் திருப்பும் போது வந்து அது கரெக்டாக சேஃபாக இருக்காது. இப்போ வந்து எல்லாத்தையும் இந்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். லேசாக எண்ணெயை காட்டலாம் அப்படியே மேலோட. இப்போ இந்த சைடு திருப்பலாம். 2 சைடு இப்படி இப்படி திருப்பி வச்சா தான் அந்த கார்னர் நல்லா வேகும். இப்போ எல்லா சைடும் நல்லா திருப்பி எடுத்து நான் பொன்னிறமாக வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பொன்னிறமாக வெந்திருக்குன்ட்டு. இப்படி வேக வச்சா தான் இந்த பணியாரம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து அதே கல்லில் வந்து முட்டை பணியாரம் செஞ்சிடலாம். முட்டை 2, பெப்பர் அரை டீஸ்பூன், உப்பு 1/4 டீஸ்பூன், சாம்பார் வச்சுருக்கேன். அந்த சாம்பார் அரை கரண்டி, மாவு அரை கரண்டி நல்லா விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து இந்த மாதிரி எண்ணெய் விட்டு அந்த குழி ஃபுல்லாக இல்லை முக்கால் குழி நிரப்பிடலாம். நிரப்பிட்டு விட்டால் தான் அது கரெக்டான அளவுக்கு வேகும். இப்போ அதே மாதிரி 2 சைடு திருப்பி போட்டு வேக வச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.